இனிய வணக்கம் கன்னிராசி நேயர்களே. உங்களுடைய கன்னிராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க உள்ளார். உங்களுடைய ராசிக்கு 5, 6ஆம் இட அதிபதியான சனி பகவான் சனி பெயர்ச்சியின் மூலமாக 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த சனி பெயர்ச்சியானது யார் யாருக்கு அதிக நற்பலன்களை தரப்போகிறது என பார்க்கலாமா? அன்பர்களே, யோகத்தின் அடிப்படையில் கண்டம் பரிகம் மற்றும் ஹர்ஷணம் சுபம் மற்றும் அதிகண்டம் வஜ்ரம் மற்றும் சுகர்மம் சித்தி போன்ற யோகங்களில் பிறந்தவர்களுக்கும், அதேபோல கரணத்தின் அடிப்படையில் கௌணவம் மற்றும் சகுனி போன்ற கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த சனி பகவான் அதிக நற்பலன்களை தரப்போகிறார். அப்படி அவர் தரும்போது என்ன நற்பலன்களை தரப்போகிறார் என பார்க்கலாமா? அதாவது உங்களுடைய பூர்வீகத்தில் பழமையான சொத்துக்கள் இருந்தால் அது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து சேரும். அல்லது பூர்வீக சொத்துக்களில் வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் இந்த காலகட்டங்களில் தீர்க்கப்பட்டு அது உங்களுடைய கைக்கு வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அதேபோல புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சியில் உருவாக்கும். அதேபோல கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல தாயாருக்கு யோகமான காலம் என நம்ம சொல்லலாம். உங்களுக்கும் பெண்கள் வழி யோகங்கள் அனைத்துமே வந்து சேரும். இந்த யோகங்கள் விருத்தியாவதற்கு நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது தொடர்ந்து சனி பகவானுடைய வழிபாடுகள் செய்யுங்க. இந்த சனி பகவான் வழிபாடு என்பது புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் செய்வது அதிக நற்பலன்களை தரும். மேலும் சனியின் ஆதிக்கம் உள்ள மயில் கொத்து மற்றும் வேல் இதை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது அதிக நற்பலன்களை அதிகப்படுத்தும். மேலும் சனியின் ஆதிக்கம் உள்ள உணவுகளான பனைமரத்திலிருந்து பெறப்படக்கூடிய பனைமல்லம், பனங்கற்கண்டு, அதே போல் நொங்கு, அதே போல் சனியின் ஆதிக்கமுள்ள விலங்கான எருமை பசுவின் இருந்து பெறப்படக்கூடிய பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற உணவுகளும், அதே போல் சனியின் விருட்சகமான வேப்ப மரத்திலிருந்து பெறப்படக்கூடிய அதாவது சனியின் ஆதிக்கம் உள்ள வேப்ப மரத்திலிருந்து பெறப்படக்கூடிய உணவுகளான வேப்பம் பழம், வேப்பம் பூ மற்றும் வேப்பம் கொழுந்து இதை பயன்படுத்துவதன் மூலமாகவும் உங்களுடைய யோகங்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது யார் யாருக்கு அதிக அசுப பலன்களை தரப்போகிறது என பார்க்கலாம். உங்களது கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தில் இந்த சனி பகவான் சஞ்சரிக்க உள்ளார். இவர் உங்களுக்கு 5, 6ஆம் இட அதிபதி ஆவார். இந்த சனி பகவான் யார் யாருக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துவார் என பார்த்தால், குறிப்பிட்ட நாம யோகங்களான சூலம், வரியான், வைதிருதி போன்ற நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கும், அதேபோல பிரீத்தி, விருத்தி, சிவம் போன்ற நாம யோகங்களில் பிறந்தவர்களுக்கும், திதிகளில் பிரதமை, திருதியை, சதுர்த்தி, துவாதசி போன்ற திதிகளில் பிறந்தவர்களுக்கும் இந்த சனி பகவான் அதிக பாதிப்புகளை தர உள்ளார். நண்பர்களே, என்ன பாதிப்புகளை தருவார் என பார்த்தீர்கள் என்றால், அவர் உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். பூர்வீகத்தில் வழக்குகள் ஏதாவது நடைபெற்று கொண்டு இருந்தால் அந்த வழக்குகள் இழுபறியில் நீடிக்கும். மேலும் பூர்வீகம் என்பது இந்த காலகட்டங்களில் கைவிட்டு போவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மேலும் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்புகளுக்காக முயற்சிகள் செய்யும் போது அதில் தடைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மேலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் நோய் நொடிகளை தருவதற்காக தயாராக உள்ளார். அவர் தரும் நோய்கள் எதன் அடிப்படையில் இருக்கும் என்று கேட்டீர்களானால், உங்களுக்கு முழங்கால் மற்றும் பாதங்களிலும், மேலும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய உறுப்புகளான சிறுநீர்ப்பை, கிட்னி மற்றும் கழிவுகளை வெளியேற்றும் உறுப்புகளான மலவாய் பகுதி போன்ற இடங்களில் நோய்கள் அது வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இந்த பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்காக முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது, எக்காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வழிபாடுகளை செய்யக்கூடாது. மேலும் அடுத்தபடியாக நீங்கள் உங்களது வீடுகளில் சுத்தமான நல்லெண்ணெய் மற்றும் சுத்தமான இலுப்பை எண்ணெயில் சிறிதளவு பெருங்காயத்தூளை கலந்து அந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக அந்த புகை உங்களது வீடுகளில் பரவுவதன் மூலமாக உங்களது பாதிப்புகள் குறையும். மேலும் காகம், நாய் போன்றவற்றுக்கு உங்களால் முடிந்த அளவு உணவுகளை தரும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். மேலும் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள பழமையான பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி உங்களுடைய பெயர்களுக்கு அர்ச்சனை செய்து வரும்பொழுது இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் முழுமையாக விடைபட முடியும். நேயர்களே, நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.